Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்தன் பேசுகிறேன். Parasara online astro TV மூலமாக இன்றைய ஒரு பதிவு என்று பார்க்கும்போது, அதாவது கிழமையில் பிறந்தவர்கள், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிழமையில் பிறந்திருப்பாங்க. அந்த கிழமையோட நிலைப்பாடு உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்? ஏன்னா ராசி பலன் பார்த்துருப்பீங்க, நட்சத்திரம் பலன் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு பலனோட கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு அதோட யோக பலன் வந்து மிக சிறப்பாக செய்யும் நண்பர்களே. அதை மறந்து விடக்கூடாது. ஏன்னா அந்த கிழமைநாதர் தான் நம்மளை வழிநடத்துவார் என்பது இதை மறந்து விடக்கூடாது நம்ம. அதுக்காக இந்த Parasara online astro TV மூலமாக உங்கள் கருத்தை பதிவிடுகிறேன். நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீங்கன்னு உங்களோட கருத்தையும் பதிவிடுங்கள் நண்பர்களே. நான் வந்து வியாழக்கிழமையில் பிறந்தவரோட பலனை இன்று சொல்கிறேன். ஏன்னா வியாழக்கிழமை என்பது குரு பகவானோட அனுகிரகம் பெற்ற நாள். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் வியாழக்கிழமை. அதனால் யாரை வேணால் பகைத்து கொள்ளலாம், குருவை மட்டும் பகைத்து கொள்ளக்கூடாது. குருவிட்டிருந்து நல்வார்த்தைகளை மட்டும்தான் வாங்கணும், சாபத்தை வாங்கக்கூடாது. ஏன்னா குரு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுக்கு வந்து வேல்யூஷன் அதிகம் என்பது யாரும் மறந்து விடக்கூடாது நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் உணர்ந்து செயல்படும் போது உங்களுக்கு அது ஒரு சிறப்பை தரும்னு வச்சுங்களேன். அதனால் இந்த குருவோட நாளில் வியாழக்கிழமை பிறந்தவர்கள் தூய்மையான வாழ்க்கையை சுத்தபத்தமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு பிராமணர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதா அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த மாதிரி சுத்தபத்தமாக இருக்கணும், ஒழுக்க சீலனாக இருக்கக்கூடிய தன்மையும் இந்த குருவோட நாளுங்கிறது இந்த வியாழக்கிழமையில் ஒரு விஷயம். அது ஒழுக்க சீலனாக இருக்கக்கூடிய தன்மையில தரும்னு வச்சுங்க. அப்போ அவர்களிருந்து தெய்வ பக்திகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா குரு என்பவரே யாருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரம் செய்வர்கள், மந்திரத்தை பிரயோகம் பண்ணவர்கள், யாகம் செய்பவர்கள், தியாகம் செய்பவர்கள், இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரும் சுயநலக்காரன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ஒரு நலத்தை காக்க வேண்டும்னா நம்ம ஒரு நலத்தோடு இருந்தால் தான் காக்க முடியும் என்பது உண்மையான ஒரு விஷயம். அதுக்கு இவங்க ஒரு நமக்கு நல் போதனைகளை போதிக்கக்கூடியவர்கள்னு வச்சுக்கோங்க. நமக்கு இருக்கிற தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாதர்களாக குரு தான் இருப்பாங்க. அப்போ அந்த குருவோட நாளில் பிறக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா பிறரோட வாழ்க்கைக்கு நல்வழி காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த குருவோட நாளில் பிறக்கிறவங்க, வியாழக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு இவங்களால் இவங்க வந்து பார்க்குற இடம் சுபிட்சம் பெறும், இவங்க கையால் தொட்டு கொடுக்குற இடம் வளர்ச்சி பெறும், தான தர்மங்கள் இவங்க செஞ்சாங்கன்னா அதுக்குனால புண்ணியத்தை பெறுவார்கள் என்பது எல்லாரும் சந்தேகம் இல்லைன்னு வச்சுக்கிறேன். மற்றவர்களுக்கு அறிவை போதிக்க ஒரு நபர்களாக இருப்பாங்க, மற்றவர்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய நபர்களாக இந்த குரு பகவானில் பிறந்த நாளில் வியாழக்கிழமை பிறந்தவர்களுக்கு எப்பொழுதும் ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், கௌரவம் பார்ப்பாங்க. ஏன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும்னு ரூல் சொல்லுவாங்க, ரூல் பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையில் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது குரு பகவான். அப்போ இந்த கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு அதாவது உதவி செய்வது மதிநுட்பத்தோடு உதவி செய்வாங்க. யாருக்கு செய்யணும், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு, யாருக்கு செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாது என்பது, அதாவது அந்த பாத்திரம் அறிஞ்சு தான் பிச்சை போடணுங்கிற சொல்கிற ஒரு பழமொழியெல்லாம் கேட்டோம். அந்த மாதிரி இவங்க ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு நிலைப்பாட்டை வைத்திருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இவங்களை எதுவுமே நம்ம சாதாரணமாக இவங்களை வந்து எடை போற்ற முடியாது, இவங்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அப்போ இவங்களுக்கு வந்து எவராலும் இவங்க வந்து ஒரு மதிக்கும்படியாக இருக்கக்கூடிய நபர்களாக, அதாவது பிறர் வந்து மதிக்கக்கூடிய ஒரு நபராக வாழக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரத்தை ஒரு பெறக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் இவங்களோட நிலைப்பாடு இருக்குது நண்பர்களே. அதனால் இந்த குருவோட நாளுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நாள். அதாவது தெய்வம் அனுகூலம் நிறைந்த ஒரு நாள் வியாழக்கிழமைங்கிறது. இந்த வியாழக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு ஒரு குருவோட உபதேசங்களை இவங்க பிறருக்கு ஒரு உபதேசம் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு பக்திமானாக இருப்பாங்க. ஒரு ஆசிரமத்துக்கெல்லாம் ஒரு தலைமை தாங்கி ஒரு நடத்தக்கூடிய தன்மையாக இருக்காங்க. ஒரு பேங்க்ல ஒரு மேனேஜிங் தன்மை, ஒரு ஒரு கௌரவமான ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம், பிறரை வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மையும், இவங்களுக்குன்னு ஒரு ஒரு மத்தியஸ்தமாக இருக்கக்கூடிய தன்மையும், இவங்க ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு துணிக்கடையில் இருந்தால் கூட சொந்தமாக நடத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா 4ஆம் இடத்துல தான் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இடமே, சொத்துங்கிற ஸ்தானம். அந்த சொத்தை சேமிக்கணுங்கிற எப்படி கையாளணுங்கிற ஒரு தன்மையெல்லாம் ஆளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குருவோட நாளில் பிறக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே அதாவது போதிக்கும் தன்மை உடையவராக இருப்பாங்க. வித்தையை யாருக்கு போதிக்கணும், அதாவது ஒரு கலையை கற்றுக் கொடுக்கணும்னா, இப்போ வந்து மகாபாரதத்துலாம் மகாபாரதத்தில் வந்து அர்ஜுனுக்கு அந்த குருமார்கள் கலையை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த கற்றுக் கொடுக்கணும் ஒரு 100 பேர் அந்த கலையை கற்றுக்கும் போது யார் யாருக்கு என்ன கலை கற்றுக் கொடுக்கணும், எந்த மாதிரி வித்தையை கற்றுக் கொடுத்தா அவங்க தேர்ச்சி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை உணரக்கூடியவர்கள் குருவோட நாளில் பிறந்தவர்களுக்கு அந்த மாதிரி உணரக்கூடிய தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ குருங்கிறது ஒரு சாதாரண ஒரு கிரகம் கிடையாதுங்க. அதாவது நம்மளோட தேவர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவரும் நல் போதனைகளை போதிக்கக்கூடியவரும் குரு தான். அது மாதிரி இவங்க சமுதாயத்தில் வந்து பிறருக்கு நல் விஷயங்களையும் நல் ஒரு சிந்தனைகளையும் போதிக்கக்கூடிய நபர்களாக இவங்க ஒரு மத்தியஸ்தராக இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு கிராமத்துக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஒரு அப்போ எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மணியாரன்னு சொல்லுவாங்க, பண்ணையக்காரன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு மத்தியஸ்தராக இருந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு மற்றவங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடியவர், தீர்ப்பு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் இருக்குதுங்க. அப்போ குருங்கிற ஒரு நாளில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள், கௌரவமாக வாழக்கூடியவர்கள், பிறருக்காக தன் நிலைப்பாட்டை அர்ப்பணிக்கக்கூடியவர்களும், அதாவது யாருக்கு எதை செய்யணும்னு ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுங்கிற ஒரு நிலைப்பாட்டை உணர வைக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த குருவோட கிழமையில் பிறக்கிறவங்களுக்கு, வியாழக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு, அதாவது இவங்களுக்கு ஒரு சொத்தை எப்படி சேர்த்தணும், ஒரு காசை எப்படி செலவு பண்ணணும் அப்படின்னு இவங்ககிட்ட தான் தெரிஞ்சிக்க முடியும். இவங்க தான் அதை சொல்லுவாங்க கரெக்டாக. அதனால் இவங்க மூலியமாக அதை செய்யும்போது சிறப்பை தரும் நண்பர்களே. அதனால் வியாழக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு தனம் எப்பொழுதுமே அவங்களுக்கு கையில் இருந்து கொண்டே இருக்கும், பற்றாக்குறை இருக்காது. அதாவது தெய்வங்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க, தன்னை அர்ப்பணித்து வேலை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க நண்பர்களே.
மறக்காமல் இந்த பராசர யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க தங்களோட நான் சொன்ன விஷயங்கள் கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு பார்த்து கொஞ்சம் கருத்துக்கள் தெரிவிச்சிருங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சேனலுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.